ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் புதுசாக நீங்கள் கஸ்டமருக்கு ப்ளவுஸ் தச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த முறைப்படி ஒரு முறை வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி தச்சு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கும் ஆர்டர்ஸ் அதிகம் வரும். இப்போ யாராவது கஸ்டமர் இந்த ப்ளவுஸ் அளவே எனக்கு அளவு ப்ளவுஸ் அளவே தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னா நல்லா நீட்டாக அதே போல் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எந்த அளவுன்னா பேக் பார்ட் அளவு தாங்க. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் பாடி சுற்றளவு வருதுன்னு செக் பண்ணுங்க. டேப்பையும் பிடிச்சி ரொம்ப இழுக்கக்கூடாது, இந்த கிளாத்தையும் பிடிச்சி ரொம்ப இழுக்கக்கூடாது. அப்படியே மீடியமாக அளவு வச்சு பாருங்கள். எனக்கு சரியாக எத்தனை இன்ச் அளவு வருது அப்படின்னா இருபது இன்ச் அளவு வருதுங்க. எனக்கு இந்த ப்ளவுஸோடைய சுற்றளவு இருபது இன்ச் பேக் பார்ட்டில் அளவு வந்ததுன்னா டோட்டல் பாடி சுற்றளவு நமக்கு நாற்பது இன்ச் உள்ள பாடி சுற்றளவு ப்ளவுஸு. இதை எப்படி நம்ம அளவு அடுத்த ஸ்டெப் என்ன அளவு எடுக்கணும் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து பின் இறக்கம். எனக்கு ஷோல்டர்லேருந்து இந்த பேக் பார்ட் இறக்கம் வந்து எத்தனை இன்ச் வருது அப்படின்னா பதினாலு இன்ச் வருது. அடுத்து ஷோல்டர்லேருந்து இந்த இடத்துக்கு நேராக டிக் பண்ணுங்க. பின் கழுத்து இறக்கம் எந்த இடத்துல முடியுதோ பாருங்க. இப்படி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு பின் கழுத்து இறக்கம் பத்து இன்ச் அளவு வருது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் இறக்கம் நம்ம ஈஸியான முறையில் கண்டுபிடிக்கலாங்க. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் பதினாலு இன்ச்சு வந்துதா, அந்த பதினாலு இன்ச்சு இந்த அடி பாட்டத்துலேருந்து வச்சு அப்படியே சைடில் வச்சு பாருங்கள். அந்த பதினாலுலேருந்து இப்படி வச்சு பார்த்துட்டு வரும்பொழுது எனக்கு ஆறு இன்ச் வருது. அந்த சைடு ஜாயிண்டோட அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்குங்களே அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு வருது. எனக்கு அந்த முறைப்படி கூட அளவெடுக்க வாட்டம் வரல அப்படின்னா நீங்கள் இப்படியும் அளவெடுக்கலாம். ஆம்கோலுடைய இறக்கம் மேலே ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு பார்த்தாலும் உங்களுக்கு இந்த ஆறு இன்ச்சு தான் வருது பாருங்கள். இப்போ நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸுக்கு நமக்கு ஆம்கோல் இறக்கம் ஆறு இன்ச் போதுமான அளவு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வளைவு எத்தனை இன்ச் வருதுன்னு இப்போ செக் பண்ணுங்க. எனக்கு இந்த ப்ளவுஸில் வளைவு வந்து ஒன்னே கால் இன்ச் கட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம எத்தனை இன்ச் அளவு வச்சுக்கலாம் அப்படின்னா ஒன்னே கால் இன்ச் இந்த வளைவு வச்சுக்கலாம். அடுத்து ஆம்கோல் சுற்றளவு, சுற்றளவு இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் பண்ணியிருக்காங்களா அந்த கோட்டு மேலேயே வைக்காதீங்க. அந்த கோட்டுக்கு கீழே லைட்டாக தள்ளி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வாங்க. ஷோல்டர்லேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் வருதுங்க. ஒம்போதுக்கு கொஞ்சம் குறையுது, ஒம்போதுக்கு கொஞ்சம் குறையுது, எட்டே முக்கால் இன்ச்சு வருது. நீங்கள் நான் தாராளமாக வந்து ஆம்கோல் சுற்றளவு ஒம்பது இன்ச்சு நமக்கு வரலாம் நாற்பது இன்ச் பாடி சுற்றளவுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழுத்தோடைய அகலம். இப்போ நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவு ப்ளவுஸ்க்கு இவங்க கழுத்தோடைய அகலம் எத்தனை இன்ச்சு வச்சுருக்காங்கன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதே போல் ப்ளவுஸ் அப்படி ரெண்டாக மடித்து இப்படி அளவு வச்சு பாருங்கள். இப்போ எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ஒரு மூணே கால் இன்ச் வருதுங்க. சரியாக வந்து எத்தனை இன்ச் வருதுன்னா மூணுக்கு கொஞ்சம் கூட மூணே கால் இன்ச் அளவு வருது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் அளவு. இந்த ஷோல்டர் வந்து எத்தனை இன்ச் அகலம் வருதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல இருந்து மார்க் பண்ணி அப்படியே அளவு வச்சு பார்ப்போம். எனக்கு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் அகலம் வருது.
ஷோல்டர் அளவு ஷோல்டர் அளவு ரெ ரெண்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸுக்கு தாராளமாக நம்ம ஒரு மீட்டர் கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் மடித்து போடும் பொழுது எப்படி போடணும் அப்படின்னா இந்த கரை பாகம் நமக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரி மடிச்சுக்கிங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த அடி பாட்டத்தெல்லாம் பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இதே போல் லைட்டாக வந்து நமக்கு கிராஸ் இருக்கும், அடிப்பாட்டம் பிசுறு இருக்கும். அதனால் ஒரு கால் இன்ச் வந்து நீங்கள் இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க, எக்ஸ்ட்ரா அது கட் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த கால் இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு நான் ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து பியூர் காட்டன் கிளாத் தான். அப்போ காட்டன் கிளாத் யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச் வச்சுக்கிங்க. நார்மலாக ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ்னால் கூட நீங்கள் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அப்படி வச்சுக்கலாம். காட்டன் கிளாத் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அந்த அடிப்பாட்டம் சுருங்காமல் இருக்கும். இப்போ மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் வச்சாச்சுங்களா. அதுக்கடுத்து இந்த ப்ளவுஸோட இறக்கம் எத்தனை இன்ச் பார்த்தோம், பதினாலு இன்ச் வச்சோம். அப்போ அந்த பதினாலு இன்ச்சு இந்த இதே போல் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம மேலே ஷோல்டர் வந்து பிடிப்பாங்கல்ல, பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து ஷோல்டர் பிடிச்சு தைக்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோடைய அகலம் மூணே கால் இருந்துச்சுங்களா. அப்போ மூணே கால் இன்ச் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்கள். மூணு இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா அளவு. அப்போ நம்ம மடித்து தைக்கும் பொழுது சரியாக மூணு இன்ச் நமக்கு அளவு வந்து மூணே கால் இன்ச் அளவு வந்துடும். இப்போ அடுத்து ஷோல்டருக்கு. இப்போ ஷோல்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த கழுத்துக்கிட்ட தையலுக்கு கால் இன்ச் விட்டோமா, இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கை இப்போ புதுசாக அதை தைக்கிறவங்களா இருந்தால் அந்த கை சுற்றளவுக்கு நீங்கள் அரை இன்ச்சு தாராளமாக வச்சுக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து கரெக்டாக கண்ட்ரோலாக வராது. அதனால் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் கை தையலுக்காக கை சுற்றளவில் ஜாயின் பண்ணிட்டு வருவாங்களோ அந்த தையலுக்காக நான் ஒரு அரை இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கிறேன். நெக்கு கிட்ட ஒரு கால் இன்ச் மடித்து தைக்க வச்சுக்கிங்க, கை கிட்ட ஒரு அரை இன்ச் வச்சுக்கிங்க. இப்போ ப்ளவுஸோடைய பின்கழுத்து இறக்கம் பத்து இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்து தையலுக்காக மேலே ஒரு கால் இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த ஒரு மூணு இன்ச் அளவு வச்சோம் பார்த்தீங்களா, அதில் இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டுக்குவோம். இப்படி நம்ம மூணு இன்ச்லேயே நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டு கட் பண்ணாதான் நம்ம மடித்து தைக்கிறதோட நமக்கு மூணே கால் இன்ச்சு அளவு வந்துடும். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. பின் கழுத்து ரவுண்ட் ஷேப் பாருங்க, இப்போ சூப்பராக வந்துருச்சுங்களா. இப்போ ஷோல்டர் அளவு மார்க் பண்ணியாச்சா. அடுத்து ஆம்கோல் இறக்கம். ஆம்கோல் இறக்கம் எனக்கு சரியாக ஆறு இன்ச் அளவு வைக்கணுங்க. ஆறு இன்ச்சுக்கு நேராக அப்படி அளவு வச்சுக்கிங்க. அடுத்து தையலுக்காக மேலே கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிங்க. இப்போ இதே போல் அப்படி மார்க் பண்ணுங்க.
இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ப்ளவுஸில் நம்ம பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் அளவு வச்சோம், இருபது இன்ச் வச்சோம். அப்போ இருபதில் பாதி நமக்கு எத்தனை இன்ச் அளவு வைக்கணும், பத்து வைக்கணும். இப்போ இருபது இருந்துச்சுங்களா, அதில் பாதி பத்து இன்ச். அப்போ பத்து இன்ச்சு இங்கேருந்து இப்படி வைங்க. இதுக்கு நேராக பத்து இன்ச்சுக்கு நேராக அப்படி சைடில் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஹாட்டன் ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் சைடு தையலுக்கு ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கலாம். நம்ம தையலுக்கு பிடிச்சு தைக்கிறாங்கல்ல, அது வந்து ரெண்டு இன்ச் நீங்கள் தாராளமாக வச்சுக்கிங்க. இப்போ நான் சைடு தையலுக்காக நார்மல் ப்ளவுஸு ஒரு ஃபுல் வாயில்னா நான் ஒன்றரை வைப்பேன். இதே போல் காட்டன் கிளாத் கொடுத்தாங்கன்னா நான் ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்குவேன் சைடு தையலுக்கு. இதே போல் அளவு வச்சுட்டு அடுத்து அடி பாட்டத்தை எப்படி நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடுப்பு சுற்றளவை இப்போ எந்த இடத்துல வந்து தையல் தெரியுது, ஜாயிண்ட் தெரியுதோ இதுக்குலேருந்து அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு இடத்தையும் இப்படி மார்க் பண்ணி அப்படியே ரெண்டாக மடிங்க. மடித்து அப்படியே அந்த அடிப்பாட்டத்தில் இப்படி வைங்க. இப்போ எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து தையலுக்கு ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிங்க. இதிலிருந்து தையலுக்காக நான் ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இது எத் எதோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தையலுக்கான அளவு. இப்போ தையலுக்கான அளவு மார்க் பண்ணியாச்சுங்களா. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் வளைவு எடுக்கணும். அதுக்காக நான் ஒரு ஒன்றே கால் இன்ச் வச்சுக்கிறேன். ஒன்றரைக்கு கொஞ்சம் கம்மியாக ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ இதிலிருந்து இந்த ஷோல்டர் பிடிச்சது போக அதில் கீழேருந்து வைங்க. ஷோல்டர் பிடிச்சது போக எனக்கு எத்தனை வருது அப்படின்னா ஒரு அஞ்சே கால் இன்ச் பக்கம் வருது. அதில் பாதி அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு நாலரை வருது. அதில் ஒரு ரெண்டே கால் இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே வளைவு, அவ்வளோதான். இப்படி ரவுண்ட் எடுத்துக்கங்க. அவ்வளோதாங்க. ப்ளவுஸில் பேக் பார்ட் வேலை நமக்கு அவ்வளோதான் முடிஞ்சுது. இதுதான் வந்து இப்படி நீங்கள் நோட் பண்ணி கட் பண்ணினீங்கனாவே ப்ளவுஸில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. அடுத்து சுற்றளவு. இப்போ இந்த ஷோல்டர் பிடிச்சது போக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்க்குறேன். எட்டே முக்கால் வருதான்னு எனக்கு கரெக்டாக எட்டே முக்கால் இன்ச்சு வருது. பாருங்க, ஒம்பது வரல எட்டே முக்கால் வருது. இப்போ நம்ம தைக்கும் பொழுது எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த நெக்கை கட் பண்ணி எடுத்துக்குவோம். நெக்கை கட் பண்ணிவிட்டு அடுத்து ஷோல்டர், அடுத்து இந்த ஆம்கோல் சுற்றளவில் கட் பண்ணிக்குவோம். அடுத்து சைடு.
இப்போ கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இந்த கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிசுறு லைட்டாக வராமல் இருக்கிறதுக்கு அதையும் இந்த கால் இன்ச்சு அப்படி கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. அடி பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு சைடு தையலுக்கு நேராலாம் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்குங்க. இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இப்போ இந்த இடத்துல துணி ஒதுங்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துங்க. இது எதுக்காக அப்படின்னா பட்டி கிளாத். நமக்கு இந்த கிளாத் எதுக்கு you use ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டிக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துங்க. அடுத்து கை. இந்த கை கட் பண்ணும் பொழுது எப்படி மடித்து போடுறீங்க அப்படின்னா, இந்த கரை இந்த பக்கமாக இருக்குங்களா, ஓப்பன் பகுதி என்னை பார்த்துருக்கிற மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். ஓப்பன் பகுதி என்னை பார்த்துருக்க மாதிரி இதே போல் மடிச்சுட்டு கை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கால் இன்ச் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா லைட்டாக வந்து ஏற்றம் இறக்கம் வரும், பிசுறு லைட்டாக தெரியும். அதனால் கை மடிச்சடிக்கிறதுக்கும் கால் இன்ச்சு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இப்படி அளவு வச்சு பாருங்கள். இப்போ இந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிளாத்து கம்மியாக இருக்குது. கிளாத்து வந்து உங்களுக்கு அகலம் வந்து எனக்கு குறையுது. ஆனால் ஒரு மீட்டர் கிளாத் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் வந்து கிளாத்தோட அகலம் குறையுது. இப்போ நான் கால் இன்ச் இங்கே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிசுறு இல்லாமல் ஒரு கால் இன்ச் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஷேப்பில் அப்படி மடிங்க. நமக்கு எத்தனை இன்ச் அகலம் பத்தலையோ அத்தனை இன்ச் வந்து கொஞ்சம் தள்ளி இதே போல் இப்படி மடிச்சுக்கிங்க. இப்படி நீங்கள் மடிக்கும் பொழுது நம்ம ஒரு சைடு மட்டும் நீங்கள் ஜாயிண்ட் கொடுத்துக்கிட்டா போதும், ரெண்டு பக்கமும் கொடுக்கணுங்கிற ஒரு தேவையில்லை. ஒன் சைடு மட்டும் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது ஒரு பக்கம் மட்டும் ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். இதிலிருந்து ரெண்டு இன்ச் வருதான்னு பார்க்குறேன். ரெண்டு வரல கொஞ்சம் குறையுது. அப்போ இன்னும் கொஞ்சம் தள்ளி மடித்து போட்டுக்கலாம். அதே போல் இப்படி மடித்து போட்டுக்குவோம். இப்போ எனக்கு சரியாக ரெண்டு இன்ச் வருது. அப்போ ஒரு சைடு மட்டும் நம்ம ரெண்டு இன்ச் வந்து ஜாயிண்ட் கொடுத்தா போதும். இன்னொரு பக்கம் நம்ம ஜாயிண்ட் கொடுக்க தேவையில்லை, தைக்கும் பொழுது சொல்கிறேன். இப்போ அடி பாட்டம் மடிச்சடிக்க நான் ஒரு ஒன்றரை இன்ச் வச்சுக்கிறேங்க. ஏன்னா கை அடி பாட்டங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிப்போம், ஒரு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து அதுக்கு பிறகு ஒரு இன்ச்சில் நீங்கள் மடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கச்சிதமாக இருக்கும். இப்போ கையோடைய லென்த் எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். இதே போல் அளவு வச்சு கையோடைய சுற்றளவுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து கையோடைய உயரத்துக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு எங்கே அந்த ஜாயிண்ட் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ கை சுற்றளவுக்கும் மார்க் பண்ணியாச்சு, கையோடைய உயரத்துக்கு நேராகவும் மார்க் பண்ணியாச்சு, கையோட சைடுக்கு நேராகவும் அந்த ஆம்கோல் சுற்றளவுக்கு நேராகவும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்கேலால் இதே போல் மார்க் பண்ணுங்கள்.
இதே போல் மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த கை வளைவு வந்து கட் பண்ணுறோங்களா, அதுக்கு வந்து சைடில் மூணு இன்ச் கம்மியாக இருக்கான்னு பார்க்கணும். குறைந்தபட்சம் ஒரு மூணு இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. அந்த மூணு இன்ச் கம்மி பண்ணினதுலேருந்து தான் நம்ம இந்த ச கையோடைய வளைவு எடுக்கணும். அதனால தான் இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு இன்ச் இது வந்து தையலுக்கான அளவு அளவு இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு வைங்க. அடுத்து சைடுலேயும் ரெண்டு இன்ச் அளவு கச்சிதமாக நமக்கு இருக்குது. இப்போ இந்த தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்குவோம். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு இதுக்கு எப்படி வளைவு எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வைங்க. ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு இதிலிருந்து நான் ஒரு ஏழு இன்ச் அளவு வருதுங்க. அப்போ ஏழு வந்துச்சுன்னா ஏழில் பாதி மூன்றரை மூன்றரை இன்ச் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிராஸாக ஒரு கோடு. இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச் வளைவு, இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச் வளைவு எடுக்கணும். அவ்வளோதான். இதே போல் இப்படி வளைவு எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கை வந்து சுருக்கங்கிறது வராது. அதனால தான் நான் இப்படி சொல்லி கொடுக்குறேன். கை கொஞ்சம் கூட உங்களுக்கு சுருக்கமே வராது. இப்படி நீங்கள் வந்து கை கட் பண்ணி தச்சு தச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து ஆம்கோல் கிட்ட சுருக்கங்கிறது வராது. இப்போ இந்த மேல் பீஸை ரெண்டு பீஸை மட்டும் எடு அப்படியே தனியாக எடுத்து கைக்குழி கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு இதே போல் கட் பண்ணியாச்சுங்களா. இப்போ இந்த மேலே அப்படியே ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு அப்படியே அரை இன்ச் நான் குடஞ்சி கட் பண்ணிக்கிறேன். அடியோட குடஞ்சி கட் பண்ணக்கூடாது, மேலே மட்டும் ரெண்டு பீஸ் எடுத்து கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ கையோடைய வேலை நமக்கு முடிஞ்சிடுச்சு. அடுத்து இனிமேல் ஃப்ரண்ட்டு பார்ட்டு. இப்போ இந்த ஃப்ரண்ட்டு பார்ட் எப்படி தெரியுங்களா, இதில் தான் நிறைய பேர் வந்து மிஸ்டேக் வரும். அதிகபட்சம் வந்து பேக் பார்ட்டை விட இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டு வந்து கட்டிங் பண்ணுறது தான் மிஸ்டேக் வரும். இப்போ நான் கிராஸ் கட் ப்ளவுஸ் தான் கட் பண்ணுறேன். நான் இப்படி இழுத்து கொடுக்க இழுத்து பார்க்குறேன், எந்த பக்கம் இப்படி நீண்டு கொடுக்குது பார்த்தீங்களா? இப்போ இவ்வளோ லப்பர் மாதிரி நில்லுது பாருங்கள். எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் நம்ம கிராஸில் வந்து கிளாத்தை போட்டு கட் பண்ணணும். இப்போ எனக்கு இந்த பக்கம் நல்லா நீண்டு கொடுக்குதுங்களா, அப்போ இந்த பேக் பார்ட் கிளாத்தை அப்படியே இதே போல் எடுத்து போட்டுக்குங்க. இதே போல் அப்படியே எடுத்து போட்டு இப்போ ஸ்கேலால் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து தையலுக்காக ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்கள். ஏன்னா காஜா பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் நம்ம ஒரு கால் இன்ச்சு பிடிச்சு தைப்பாங்கல்ல, அதுக்காக தையலுக்காக கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. இது தான் ஷோல்டர் அளவு. அடுத்து இந்த பேக் பார்ட் அளவு வச்சு அப்படியே ஆம்கோல் சுற்றளவு வரைஞ்சிக்கிட்டே வந்துருங்க. அப்படியே இதே போல் வரைஞ்சிட்டு இப்போ இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச்சு வந்து ஒரு தள்ளி நம்ம மார்க் பண்ணணும். எதுக்காக இந்த கால் இன்ச்சு தள்ள சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆம்கோல் சுற்றளவில் மார்க் பண்ணி இது டாட் பிடிப்பீங்கல்ல, அதுக்காக ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கிங்க. இப்போ பேக் பார்ட்டில் கிராஸாக இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் நேராக தான் கட் பண்ணணும், கிராஸாக கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், இதில் இப்படி கிராஸாக வருதுன்னு நீங்கள் கிராஸாக பிடிச்சி கட் பண்ணிட்டீங்க. பேக் பார்ட்டை விட நமக்கு ஃப்ரண்ட் அளவு குறைஞ்சிருச்சுன்னா தான் ப்ளவுஸ் அவங்க போடும்பொழுது கோடு விழுகிறது, டைட்டாக இருக்கிறது, வெட்டிக்கிட்டு இருக்கிறதுல அதே போல் பிரச்சனைகள் வரும். அடுத்து இது வந்து ஷோல்டர் அளவு. அடுத்த அளவு நம்ம என்ன அளவு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெயினாக வந்து நம்ம பேக் பார்ட்டில் கைக்குழி கட் பண்ணலை, ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து கைக்குழி கட் பண்ணணும். அதனால் இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். நல்லா இந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச் கம்மி பண்ணி கைக்குழி கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதோடு இருக்குங்களா, இதிலிருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. பேக் பார்ட் அளவு அதோடு இருந்தால் நம்ம ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி கைக்குழி கட் பண்ணால் தான் ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு சுருக்கம் வராமல் இருக்கும். அதனால் நான் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி ஒரு வளைவு கொடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப் எந்த அளவு நம்ம எடுக்கலாம் அப்படின்னா முன்கழுத்து இறக்கம். இந்த முன்கழுத்து இறக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபுல்லாகவே இறக்கம் இருக்குது. அப்போ மேலே அந்த ஷோல்டர்லேருந்து பாருங்க, இந்த இடத்துல இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் மார்க் பண்ணி ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் இறக்கம் வருதுன்னு பார்ப்போம். இவங்களுக்கு சரியாக முன்கழுத்து இறக்கம் மட்டும் ஏழு இன்ச் அளவு வருதுங்க. அப்போ ஏழு இன்ச் இந்த இடத்துல இருந்து அப்படியே வைங்க. ஏழு இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக் பார்ட்டில் கழுத்துடைய அகலம் எத்தனை இன்ச் நம்ம அளவு வச்சோம்னா அதை நம்ம அளந்து பார்க்கணும். இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு மூணே கால் இன்ச் அளவு வச்சுருந்தாங்களே, அந்த மூணே கால் இன்ச் அப்படி நான் அளவு வச்சுக்கிறேன். முன்கழுத்து அகலமும் மூணே கால், பின் கழுத்து இறக்க அகலமும் மூணே கால். மூணே கால் இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணி நம்ம ரவுண்டு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு முன்கழுத்து நல்லா ரவுண்டாக வரும். அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பு இங்கேருந்து அப்படியே ரவுண்டு கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். முன்கழுத்து அகலம் இந்த ஷேப்பில் நீங்கள் ரவுண்ட் கொடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி, இப்போ எனக்கு ஒரு மூணு வருதா, மூணில் பாதி இப்படி ஒன்றைய வச்சு அளவு வச்சு இப்படி சென்டர் பண்ணுங்க.
இப்படி சென்டர் பண்ணி அதிலிருந்து தான் நம்ம ஷோல்டருக்கும் மெயின் டாட்டுக்கும் அளவு எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, ஓரமாக தள்ளி வச்சு எடுக்கணுமா இல்லை இந்த பக்கம் வச்சு எடுக்கணுமான்னு நிறைய பேர்த்துக்கு குழப்பமாக இருக்குங்களா, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஷோல்டர் இப்படி சென்டர் பண்ணி ரெண்டாக மடக்கணும். மடக்கி இந்த மெயின் டாட் தெரியுது பார்த்தீங்களா, எந்த இடத்துல இந்த பட்டிக்கிட்ட மெயின் டாட்டு தெரியுதோ அதுலேருந்து அப்படி எடுக்கணும் நம்ம. இப்போ இந்த அப்படியே ரெண்டாக மடிங்க. இந்த மெயின் டாட்டை அப்படி பிடிச்சிட்டு ரொம்ப பிடிச்சி இழுக்கக்கூடாது. அளவு ப்ளவுஸ்லேயும் கிராஸ் கட் ப்ளவுஸ் தான், அது வந்து ரொம்ப லப்பர் மாதிரி நீளுது. அப்படியே பொறுமையாக அப்படி வச்சு ஷோல்டரை சென்டர் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. பாருங்க, இதுலேயும் ஷோல்டரை சென்டர் பண்ணி தான் அளவு எடுக்கணும். இப்படி நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா தான் மெயின் டாட் வந்து கச்சிதமாக நமக்கு நிற்கும். அடுத்து இந்த அளவு. இப்போ இந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் எப்படி நம்ம அளவு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நான் ரெடி அளவு கழுத்து மார்க் பண்ணியிருக்கேங்களா அகலம். இப்போ தையலுக்காக கொஞ்சம் மேலே இதுலேயே மார்க் பண்ணணும். இது வந்து தையலுக்கான அளவு. நம்ம கட் பண்ணும் பொழுது மேலே மேலே ஒரு கோடு ஃபஸ்ட்டு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ நம்ம மடித்து தைக்கும் பொழுது அளவுகள் கரெக்டாக வந்துடும். இப்போ இதிலிருந்து இந்த அளவு வைங்க. இதே போல் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். பட்டி ஜாயிண்ட்டு தப்பமுங்கள தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில ஒரு டாட் பிடிக்கிறோம் பாருங்கள். இந்த டாட் பிடிப்பாங்கள்ல, அதுக்காக தள்ளி கீழே ஒரு டைம் மார்க் பண்ணுங்கள். இதுதான் மூணு இடத்துல இப்படி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறப்ப. அடுத்து பாருங்கள், சைடு அந்த ஜாயிண்ட்லேருந்து வச்சு பட்டி ஜாயிண்ட் எங்கே முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்குவோம். அவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டோடைய வேலை நமக்கு இவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்கு வந்து கட்டிங் வந்து நீங்களும் பக்காவாக கட்டிங் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாட் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா பாருங்க, இப்படி காட்டுறேன். இந்த இந்த சைடு இந்த கொக்கி கட்டியிருக்காங்களா அந்த பக்கம் இருந்து தான் நம்ம அகலத்தை எடுக்கணும். இப்போ நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் தையலுக்கு விட்டுட்டோங்களா, கால் இன்ச்சு விட்டது போக எந்த இடத்துல அந்த டாட் வந்து தெரியுதோ அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். அதுலேருந்து நமக்கு கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்டாங்கன்னா மூணு இன்ச் அளவு வச்சுக்கிங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை, இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை, அப்போ மூணு இன்ச் அளவு வச்சுக்கிங்க. டாட்டோடைய அகலம் மூணு இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி we shape கொடுத்துக்குங்க. இப்படி நீங்கள் கீழே கொஞ்சம் லைட்டாக we shape மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா டாட் பார்க்க பிடிச்சி தைக்கும் பொழுது எடுப்பாக இருக்கும். இப்போ இங்கேருந்து நான் தையலுக்கும் சேர்த்து மூன்றரை இன்ச் உயரம் வைக்கிறேன். டாட்டோடைய உயரம் ஒரு நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸ் வந்துச்சிங்கன்னா நீங்கள் டாட்டோடைய உயரம் தையலுக்கும் சேர்த்து மூன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிங்க.
அப்படி சென்டராக ஒரு மார்க்கு, அவ்வளோதான். இப்போ மெயின் டாட்டோடைய வேலை முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்து சைடு இந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில வர டாட் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னா, இங்கேருந்து எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னா அஞ்சு, அஞ்சில் பாதி ரெண்டரை, ரெண்டரை இன்ச்சு சென்டராக வச்சு இதிலிருந்து சரியாக ஒரு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். வச்சு அப்படி மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். சரியாக அந்த நீளம் வந்து ஒரு மூணு மூணே கால் இன்ச்சு அளவு வச்சுருக்கேன். அடுத்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணுங்கள். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த ஆம்கோல் டாட் வந்து எப்பொழுதும் மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதாங்க. இப்போ டாட்டும் த்ரீ டாட்டும் மார்க் பண்ணியாச்சு. இவ்வளோதான் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும். நீங்கள் இந்த ஒரு சில பாயிண்ட்டை நோட் பண்ணி கட்டிங் பண்ணாவே நீங்கள் பயப்படாமல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி பாருங்கள். நீங்கள் புதுசாக பழகினாலும் நல்லா துணிச்சலாக தைரியமாக இதே போல் கட்டிங் பண்ணுங்கள். எந்த ஒரு மிஸ்டேக்கும் உங்களுக்கு வராது. ஏதாவது ஒரு சில இடத்துல புரியல அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்பொழுது இன்னும் உங்களுக்கு தெளிவாக எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேணாலும் சொல்லி கொடுத்துருவேன். இப்போ அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துல நல்லா வந்து கிளாத்து நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் கிராஸில் போட்டு கட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்குங்க. நம்ம இந்த டாட் பிடிக்கிறதுக்காக அடையாளத்துக்காக இந்த த்ரீ டாட்டுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. இதை கட் பண்ணிவிட்டு அடுத்து பட்டியோட அளவு தான். ஆல்ரெடி நான் பட்டிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, இந்த கிளாத்தை இதே போல் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நம்ம வந்து சைடு ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பட்டி கிளாத் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு கிளாத் அகலம் கிடச்சதுன்னா இந்த முறைப்படி நீங்கள் ப்ளவுஸ் வந்து இது பட்டி கிளாத் வந்து கட்டிங் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. அகலம் ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணி வச்சுருப்பீங்களே, அந்த ஃப்ரண்ட் பார்ட் அகலத்தை அப்படி வச்சு பார்ப்போம். இப்போ இந்த பட்டி கிளாத்தோட அளவு முறைப்படி உங்கள்கிட்ட நான் காட்டிடணுங்கள. இப்போ இதான் பட்டி கிளாத்துன்னு வச்சுக்கிங்களேன். இதான் பட்டி கிளாத்து. இங்கே மடிச்சடிக்கிறோமா பாருங்கள், இந்த இடத்துல இருந்து ஒரு மார்க்கு, இங்கேருந்து ஒரு மார்க்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கேருந்து ஒரு அரை இன்ச் விட்டுக்குங்க, இங்கேருந்து ஒரு அரை இன்ச் பக்கம் விட்டுக்குங்க, அவ்வளோதான். இங்கே மடிச்சடிக்க அளவு வச்சுக்கிங்க. இப்போ இந்த இடத்துல மடிச்சடிக்க அளவு வச்சாச்சுங்களா. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த கொக்கி பட்டி அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ஒரு அரை இன்ச் பக்கம் மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் புதுசாக பழகிறவங்கன்னா அரை இன்ச்சு வைங்க, இல்லை ஆல்ரெடி தைக்க தெரியும்னா நீங்கள் ஒரு கால் இன்ச்சு வச்சுக்கிட்டா கூட போதும்.
இப்போ இந்த ஃப்ரண்ட்டோடைய அகலம் கச்சிதமாக வருது பாருங்கள். ஆனால் வந்து ஃப்ரண்ட் அகலத்தை விட கொஞ்சம் கம்மி பண்ணியே டாட் வந்து கட் பண்ணுங்க. இது பட்டி வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம டாட் பிடிச்சிருவோங்கள, ஒரு மூணு இன்ச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சு பக்கம் வச்சு அழுத்தி டாட் பிடிக்கும்பொழுது கிளாத் வந்து குறைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே ஃப்ரண்ட் அகலத்தை விட கொஞ்சம் கம்மி பண்ணியே வந்து பட்டி கிளாத் நம்ம தாராளமாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து சைடு பட்டி. இந்த சைடுலேயும் அப்படி தான். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, தையலுக்காக தள்ளி ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து அகலத்தை நம்ம கணக்கு பண்ணணும். ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பார்ட்டில் நான் அகலம் எத்தனை இன்ச்சு வச்சுருக்கேன்னு அளந்து பார்த்துக்கிறேன். கொக்கி பட்டி வி பட்டிக்கும் தையலுக்கு சேர்த்ததை போக ஒரு மூன்றரை இன்ச் பக்கம் வருதுங்க. அதே இந்த இடத்துல இருந்து சரியாக மூன்றரை இன்ச் பக்கம் அளவு வச்சுக்கிறேன். மூன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கணும் சேஃபுக்காக. அப்போ தான் வந்து நமக்கு கப் ஷேப் வந்து முன்னாடி சூப்பராக வரும். அதனால் இப்படி ஒரு இன்ச் கம்மி பண்ணி அப்படியே இந்த ஷேப்பில் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் பட்டி கிளாத்து. இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த சைடும் ஏற்ற இறக்கம் வராது. நீங்கள் பட்டி ஜாயிண்ட் பண்ணி முடித்த உடனே இந்த அடியில் மடிச்சு அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தாங்களே, இதை நீங்கள் அப்படியே மடிச்சு அடிச்சிக்கலாம். ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொக்கி பட்டி வி பட்டிக்கு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ கிளாத் வந்து நான் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நெக் பீஸும் கொக்கி பட்டி வி பட்டிக்கு வந்து இதே போல் தான் கட் பண்ணிக்கணும். இந்த நெக் பீஸ் நான் பேக் பார்ட்டில் கட் பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கொக்கி பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இது வி பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிளாத்தை இதே போல் ரெண்டாக மடித்து அகலம் ரெண்டு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கணும். இதிலிருந்து அகலம் ரெண்டு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே கொக்கி பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தை ரெண்டாக மடித்து அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நெக் பீஸ் எப்படி கட் பண்ணணும் அப்படி இழுத்து பாருங்கள். எந்த பக்கம் இப்படி கிராஸாக நீண்டு கொடுக்குதுன்னு பாருங்கள். எனக்கு இந்த பக்கம் நல்லா நீண்டு கொடுக்குது பாருங்கள், எவ்வளோ கிராஸாக நீளுது பாருங்கள். இப்படி நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்குக்கிட்ட சுருக்கம் எதுவும் வராமல் பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் முறைப்படி நீங்கள் நெக் பீஸ் கட் பண்ணும்பொழுது நல்லா எந்த பக்கம் கிராஸில் வருதோ அந்த பக்கம் தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு எப்படி கிராஸில் போட்டு கட் பண்ணுறோம் அதே மாதிரி தான் நெக்குக்கும் கிராஸில் கட் பண்ணணும். அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். நமக்கு தேவைக்கேற்ப ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு பீஸ் பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தாங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஒரு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ளவுஸ் கட்டிங்காக இருந்தாலும் ஸ்டிச்சிங்காக இருந்தாலும் பழக பழக எதாக இருந்தாலும் சூப்பராக வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக இதே போல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி தச்சு கொடுத்து பாருங்கள், பக்காவாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.